எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ கிச்சனில் ஒரு முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ஆரோக்கியமானது. அதுக்கு ஒரு கப் துவரம்பருப்பு, 1.25 கப் பாசிப்பருப்பு ரெண்டையும் போட்டு கழுவிட்டு நல்லா குக்கரில் போட்டுக்கலாம். இது இரத்த சோகை இருக்கிறவங்களுக்கும் எலும்பு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இதை ரெகுலராக வாரம் ஒரு தடவை சாப்பிட்டு வந்தால் நல்லது. சின்ன குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றிட்டு பெருங்காயம் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி குக்கரை மூடி போட்டு மூடி 2 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். சின்ன வயசுலேருந்தே பிள்ளைங்களுக்கு நீங்கள் கீரையை கொடுத்து பழகுங்க. அப்போ தான் அவங்க ரெகுலராக சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 1.5 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, ஜீரகம், வெந்தயம் 3 கலந்து வச்சுருக்கேன். அதிலேருந்து கால் கால் ஸ்பூன் போட்டுட்டு நல்லா அது பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் 2 கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அது போட்டு கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அதோட 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். கடுகு, ஜீரகம் இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் போடணும் இதெல்லாம். இப்போ தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம் நல்லா. 3 தக்காளி போட்டிருக்கேன். இதுக்கு நம்ம புளி ஊற்ற மாட்டோம், அதனால் தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கீரைக்கு எப்பயுமே புளி சேர்க்கக்கூடாது. புளி சேர்த்தா அந்த இரும்பு சத்து வந்து நமக்கு கிடைக்காது. இப்போ தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நான் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அரிசி கழுவுன தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். அரிசி கழுவுன தண்ணியில் வந்து நல்ல சத்துக்கள் இருக்குது. அதனால் நான் எப்பயும் அதை யூஸ் பண்ணுவேன். ரசம், சாம்பார் எல்லாத்துக்குமே, புளிக்குழம்பு, காரக்குழம்பு எல்லாத்துக்குமே. இப்போ அந்த தண்ணியோட இப்போ வேக வச்ச பருப்போடு சேர்த்து கொதிக்க வைக்கலாம். அதுக்கு முன்னாடி தேங்காய் சில் வந்து ஒரு 4, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்து அதையும் இதில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு, நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் முருங்கை இலையை போட்டு வேக வைக்கணும். நான் ஏற்கனவே கழுவி வச்சுருக்கேன் முருங்கை இலையெல்லாம். நீங்களும் இது மாதிரி செய்யுங்க. இதே போல் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நன்றி.